ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அப்போது பாபாவிடமிருந்து நமக்கு அனைத்து சக்திகளும் கிடைக்கப்பெறுகின்றன. அவரிடமிருந்து நமக்கு தூய்மை தன்மையின் அதிர்வலைகள் கிடைக்கப்பெறுகின்றன. மனம் விரும்பும் சித்திகளும் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. மனம், சொல், செயல் என்று அனைத்திலும் நாம் வெற்றி பெறுகிறோம். நாம் தோல்வியின் முகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இருப்பதில்லை. மனதை ஒருமுகப்படுத்தும் திறன் அதிகரிப்பதால் நமக்குள் சக்திகளும் அதிகரிக்கின்றன. மேலும் சக்திகள் நமது கட்டளைப்படி நடக்கத் தொடங்குகின்றன. யார் ஒருவர் மன ஒருமுகப்பாட்டோடு இருக்கிறாரோ அவர் சுயராஜ்ய அதிகாரியாகவும் ஆகிவிடுகின்றார். மேலும் சுயராஜ்ய அதிகாரியாவதால் மனதின் சக்திகள் ஒருமுகப்படத் தொடங்குகின்றன. அப்போது மனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுகிறது. அந்த சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் நமது கண்களிலிருந்து வெளிப்படுகின்றன. நாம் யாருக்கு திருஷ்டி கொடுத்தாலும் அவர்களுக்கு அந்த அதிர்வலைகள் கிடைக்கத் தொடங்குகின்றன. எனவே நாம் நமது மன ஒருமுகப்பாட்டினை நன்றாக அதிகரிப்போம். நமக்கு மூன்று உலகங்களும் தெளிவாக தென்பட வேண்டும். நமது மனம் மற்றும் புத்தியினை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த லோகத்தில் வேண்டுமானாலும், எவ்வளவு நேரத்திற்கு வேண்டுமானாலும் நிலைக்கச் செய்ய முடிய வேண்டும். அவ்வாறு நாம் செய்வதற்கு திறமை படைத்தவர்களாக ஆகிவிட்டால் நமது அமைதியின் சக்தி அதிகரித்து கொண்டே செல்கிறது. நினைவில் வைப்போம், நாம் செய்தித்தாள் போன்ற சாதனங்களை பயன்படுத்தி பாபாவின் செய்தியை வேண்டுமானால் பரவச் செய்யலாம். ஆனால் தந்தையின் வெளிப்பாடு நமது சொரூபத்தின் மூலமாகத்தான் வெளிப்படும். நமது சொரூபத்தில் ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும். குழப்பங்கள் இருக்கக்கூடாது. நமது மனநிலை ஒருநிலைப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் தந்தையை வெளிப்படுத்த முடியும். இதனை மன ஒருமுகப்பாட்டின் மூலமாகவே செய்ய முடியும். எனவே மன ஒருமுகப்பாட்டின் சக்தியை தெரிந்து கொண்டு அதனை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவோம். அதற்காக தனிமையும் மிகுந்த அவசியமானதாகும். தனிமை மற்றும் பயிற்சி இந்த இரண்டு விஷயங்களின் மூலமாக நமது மன ஒருமுகப்பாடு நாளுக்கு நாள் அதிகரிக்கும். தனிமையில் அமர்ந்து நாம் மிக நன்றாக சுயமரியாதை பயிற்சியை மேற்கொள்வோம். சுய சிந்தனையை அதிகரிப்போம். ஈஸ்வரிய பெருமிதத்தை அதிகரிப்போம். பாபாவுடன் உரையாடல் செய்வோம். அப்போது நமது மனம் ஆனந்தமயமாக இருக்கும், மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். அந்த ஆனந்தமயமான மனம் சகஜமாகவே ஒருமுகப்பட்டுவிடும். மனம் ஆனந்தமாக இல்லை என்றால், அமைதியாக இல்லை என்றால் அது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது விகாரங்களின் பின்னால், உலகாயத பொருட்களின் பின்னால் எப்போது அவை கிடைக்கப் பெறவில்லையோ அப்போது அது அமைதியற்றதாகி மேலும் அலைபாயத் தொடங்குகிறது. எனவே மனதில் அழகான எண்ணங்களை உருவாக்கிக் கொள்வோம்.
எத்தனை சக்தி வாய்ந்த எண்ணங்கள் மனதில் இருக்குமோ அந்த அளவிற்கு அது ஒருமுகப்பட்டிருக்கும். அந்த சக்தி வாய்ந்த எண்ணங்கள் அனுதினமும் பாபாவின் முரளியிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. இந்த முரளிகள் ஈஸ்வரிய ஞானத்தின் களஞ்சியமாகும். இவற்றின் மூலம் நமது சிந்தனைகள் உயர்கின்றன. நமது நினைவுகள் விழிப்படைய தொடங்குகின்றன. நாம் பாபாவுக்கு மிக அருகாமையில் சென்று விடுகிறோம். மேலும் சித்தம் நிம்மதி பெறத் தொடங்குகிறது. எனவே மனதை செம்மைப்படுத்துவோம். அதனோடு பேசுவோம். ஜன்ம ஜன்மங்களாக அலைபாய்ந்து நீ மிகுந்த கஷ்டத்தை அனுபவித்தாய். இப்போது ஒருமுகப்பட்டு விடுவாய். ஏ எனது மனமே, நீ எனக்கு மிகுந்த நல்ல நண்பனாவாய். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி, புகழ்ச்சி இகழ்ச்சி, லாபம் நஷ்டம், மரியாதை அவமரியாதை என்று அனைத்தும் கிடைக்கும். நீ இவற்றிலிருந்தெல்லாம் உயர்ந்து விடுவாய். இவ்வாறு மனதை செம்மைப்படுத்துவோம். இன்று முழு நாளும் மன ஒருமுகப்பாட்டை அதிகரிப்பதற்காக நமது ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். ஒவ்வொரு சொரூபத்தின் மீதும் முதலில் பத்து பத்து நொடிகள், பின்னர் இருபது இருபது நொடிகள், பின்னர் ஒரு ஒரு நிமிடம் என்று நமது ஐந்து சொரூபங்களையும் ஒவ்வொன்றாக முன்னிலையில் கொண்டு வருவோம். நான் இதுவே ஆவேன் என்று ஒவ்வொன்றை பற்றியும் நான்கைந்து எண்ணங்களை உருவாக்குவோம். இவ்வாறு முழு நாளும் செய்வோமானால் மனம் நன்றாக ஒருமுகப்பட்டுவிடும். ஓம் சாந்தி.